வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்களை அத்தனை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்துட்டு வரோம். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடகராசி. சரியாக மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ந்து மீனராசிக்கு போகவிருக்கிறார். இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்குன்ற வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கடகராசி. கடகராசி காலபுருஷனுடைய நான்காம் வீடு கடகராசி. கடகராசி தாயுள்ளம் படைத்தவர்கள், எல்லோரையும் அரவணைச்சு போகக்கூடிய கடகராசி. ஆனால் யாராவது ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னா மட்டும் உங்களால் மறக்கவே முடியாது. அதை மனசில் அப்படியே தங்கி இருக்கும். இந்த கடகராசி கடகராசி என்பவர்கள் கடந்த ரெண்டரை வருஷம் அவங்க பட்ட கஷ்டத்துக்கு வந்து லிமிட்டே கிடையாது. அப்படியே வந்து ஒட்டு துணி உடம்புல இல்லாமல் உருவிட்டு அடித்த மாதிரி சனி பகவானுடைய அஷ்டமத்து சனியினால கொஞ்ச நஞ்ச துயரம் அப்படிங்கிறது போய், வேணாம் இந்த வாழ்க்கை, இந்த உயிரும் வேண்டாம், இந்த மண்ணிலே இருக்க வேணாம், நம்ம இறந்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்கள் லட்சோப லட்சம் பேர்கள். அப்படிப்பட்ட அஷ்டம சனியுடைய தாக்குதல். இந்த அஷ்டம சனி ஏழரை வருஷம் சனி பகவான் ஏழரை சனியில் என்ன எஃபெக்ட் கொடுப்பாரோ அதை டேப்லெட் சைஸ் ஃபார்மேட்டில் அஷ்டம சனியில் கொடுத்துட்றாரு. இதுதான் பிரச்சனை. அஷ்டமத்து சனியில் வந்து அலைஞ்சு திரிஞ்சு அல்லோலப்பட்டு அடிபட்டு எல்லாத்தையும் இழந்து நிர்கதியாக இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இதோ வருகிறது பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்த அத்தனையும் பெற்று, ஏன் அதுக்கு மேலவும் பத்து மடங்கு மிகப்பெரிய உயரத்தில் நீங்கள் உட்கார போறீங்க அப்படிங்கிற அதிசயம் நடந்தே தீரும். அந்த நடக்கிறதுக்கான முன் உதாரணம் தான் இந்த ஆறு மாதம் இருக்குது. இப்போ செப்டம்பர் மாதத்தில் இருக்கும். இந்த கடகராசிக்கு இந்த அஷ்டம சனி இன்னும் முடியறதுக்கு ஆறு மாதம் இருக்குது. திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த ஆறு மாதம் கழிச்சு வரக்கூடிய சனி பயிற்சியுடைய பலன்கள் இப்போதுலேருந்தே அந்த சிக்னல் சிம்பாலிக்காக சில விஷயங்கள் நல்லதாக மாறிக்கொண்டு தான் இருக்கும். தொடர்ந்து இந்த வீடியோவை எப்படி நம்ம தொகுத்து வழங்க போகிறோம்னா, கடகராசி அன்பர்கள் பட்ட கஷ்டங்கள், ஏழரை சனி அஷ்டம சனியினுடைய தாக்குதல்கள் எப்படி இருந்திருக்கு, இந்த அஷ்டம சனி தாக்குதலுக்கு அப்புறம் இந்த சனி பயிற்சியினால் வரக்கூடிய நன்மைகள் என்னென்ன, ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கு என்ன தீர்வு, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். கடகராசி அன்பர்களுக்கு இதோட நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரப்போகுது அப்படிங்கிறது உண்மை.
யார் யார் உங்களை கேவலமாக பேசினவங்க, உங்களை யார் யார் அவமரியாதை செஞ்சவங்க, உங்களை யார் யார் ரொம்ப கேவலமாக நடத்தினவங்க, அவங்க அத்துணை பேருக்கும் பதில் சொல்லும் காலம் இறைவன் கொடுக்க போகிறார். சத்தியமாக இது உண்டு. என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சாலும் அத்தனை கஷ்டத்துக்கும் முற்றுப்புள்ளி என்பது உண்டு. அந்த முற்றுப்புள்ளியானது இப்போ வரப்போகுது. இதுதான் உண்மை. இதோடைய ஆரம்ப கட்டமாக ஃபர்ஸ்ட் அஷ்டம சனி விலகும் போது சிந்தனைகளில் மாற்றங்கள் வரும். நீங்க யோசிக்கிற விதம், நீங்க யோசிக்கிற விஷயங்கள், நீங்க யோசிக்கிற நேரம் எல்லாமே சரியாக வந்து உட்காரும். அதுதான் விநாச காலே விபரீத புத்தி அப்படின்னு சொல்றோம். ஒரு மனிதனுக்கு நேரம் மட்டும் சரியா இல்லைன்னா தவறான எண்ணங்கள் தன்னாலேயே உள்ள வந்து உட்காரும். ஒரு மனிதனுக்கு நேரம் சரியா இருந்ததுன்னா சரியான எண்ணங்கள் கரெக்டான இடத்துல வந்து உட்காரும். இதுதான் உண்மை. இது விநாச காலே விபரீத புத்தி. அதே மாதிரி நல்ல நேரம் வந்துருச்சு அப்படின்னா சரியாக நம்மளுடைய தாட் ப்ராசஸ், நம்மளுடைய சிந்தனைகள், நம்ம யோசிக்கிறதே வந்து கரெக்டாக யோசிப்போம். இது சத்தியமான உண்மை. நீங்கள் யோசிச்சு நீங்கள் கேட்டு பாருங்கள். யாருக்காவது ஏழரை சனி அஷ்டம சனி நடக்குது இப்போ, இந்த அஷ்டம சனி ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய யோசனைகள், திங்கிங் எல்லாம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அந்த டிஃப்ரென்ஸு ரொம்ப நல்லாவே தெரியும். இதுதான் விஷயம். இதோட சனிப்பயிற்சியுடைய பலனாக வெளிநாட்டில் நல்ல வேலை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாழ்க்கை அமைகிறது, திருமண வாழ்க்கை, வெளிநாட்டில் நல்ல கல்வி அமை கிடைக்கிறது, இதை மாதிரியான விஷயங்கள் அமைஞ்சே தீரும். ஸோ இதுதான் டைம் உங்களுக்கு. Foreign education, foreign job, foreign married life, இதெல்லாம் வந்து அமைக்கணும்னா இப்போ நீங்கள் ட்ரை பண்ணால் கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். இந்த சனிப்பயிற்சியின் காரணமாக இதனால் இந்த ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு மறுக்கப்பட்ட வாய்ப்புகள், திறமை இருந்தும் உழைப்பு இருந்தும் எவ்வளவோ கடினமாக முயற்சி செய்தும் நடக்காத விஷயங்கள் இப்போ இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா தன்னாலவே நடக்கக்கூடிய அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சனிப்பயிற்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாலேருந்து எவ்வளோ பிரச்சனைகள், தீர்க்கவே முடியாத சில பிரச்சனைகள், இந்த அஷ்டம சனி வருது, ஏழரை சனி வருது, எந்த சனியாவது வருது, வந்து நம்மளை தாக்கிட்டு போயிடுது. அந்த காலகட்டங்களும் முடிஞ்சிடுது. ஏழரை சனி முடியுது, அஷ்டம சனி முடியுது. ஆனால் இந்த ஏழரை சனியும் அஷ்டம சனியும் ஏற்படுத்தின தாக்கம், அந்த தாக்குதல்னால வரக்கூடிய எஃபெக்ட் அது இன்னும் முடியலையே.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தருக்கு அஷ்டம சனி கடகராசியில் நடந்து கணவன் மனைவி உறவுக்குள்ள பரஸ்பரம் பிரிஞ்சிட்டாங்க. டைவர்ஸ் கேஸ் அளவுக்கு கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்கு. இப்போ அஷ்டம சனி முடிய போகுது, ஆனால் பொண்டாட்டி திருப்பி சேர்ற மாதிரி இல்லையே. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த அதிசயங்கள், மனைவியும் சரி கணவனும் சரி ஒன்றாக பேசி சேருவதற்குண்டான, பிள்ளைங்களோட திருப்பியும் மகிழ்ச்சியாக சேர்ந்து ஒரே குடும்பத்தான் வாழறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் நூறு சதவீதம் அமையும். இப்போது அஷ்டம சனியில் கடந்த டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக அந்த ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன், நெகட்டிவான ஒரு மைண்ட் செட் இருக்கும். எதுவுமே நடக்காது, கிடைக்காது, இது நமக்கு இல்லை, இது சரியாக வராது, ப்ராப்ளமாக தான் இருக்கும், பெரிய பிரச்சனை வரப்போகுது, இப்படிங்கிற மைண்ட் செட் மாறி பாசிட்டிவான திங்கிங் தன்னாலேயே உங்களுக்குள்ள வரும் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறமா. அதே மாதிரி நீங்க சரியான வகையில் முயற்சிகள், எஃபர்ட்ஸ் எடுத்தீங்கன்னா இதான் சார் உங்களுக்கு ரைட் டைம். கடகராசி அன்பர்களுக்கு இதுதான் உங்களுடைய கோல்டன் எரா. இதை நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியை விடாமல் யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் எஃபர்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய டென் பர்சன்ட் எஃபர்ட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது வரைக்கும் கடகராசியுடைய சனி பயிற்சி பலன்களை பார்த்தோம். சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு பெயரப்போகிறார், பாக்யஸ்தானத்திற்கு. அதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா பாசிட்டிவான விஷயங்கள்லாம் பார்த்தோம், நெகட்டிவாக சில விஷயங்கள் இருக்கு, அதையும் பார்ப்போம். வாழ்க்கையில இன்பம் துன்பம் பகலிரவு எல்லாம் சகஜம் தானே. முதல்ல தந்தைமார்களுக்கும் மகன்மார்களுக்கும் கருத்து வேறுபாடு என்பது வரும். அப்பா கூட பிரச்சனை வரும், லடாய் சண்டை வரும், பஞ்சாயத்து வரும். அப்பா கிட்ட விட்டு கொடுத்து போறதுனால ஒன்றும் நீங்கள் கம்மியாயிட மாட்டீங்க, அமுங்கி போங்க. செகண்டு, உங்களுக்கு வேலை மாற்றங்கள், எதிர்பாராத விரும்பத்தகாத டிரான்ஸ்பர்ஸ் கண்டிப்பாக வரக்கூடும், அல்ல இடமாற்றங்கள் வரக்கூடும், விரும்பாத இடம் மாற்றங்கள். ரெண்டு. மூணு, உங்கள் குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் சில குளறுபடிகளும் பிரச்சனைகளும், படிப்பு சம்பந்தப்பட்ட அவங்க நினைச்சதை படிக்க போக முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலைகளும் வர முடியும், வர சாத்தியம் இருக்கு. மூணு. நாலு, எல்லாத்துக்கும் மேலே தோ அடுத்த வாரம் எனக்கு வந்து ப்ரமோஷன் வரப்போகுது, எனக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஒரு அப்ரிசியேஷன் வரப்போகுது, இன்க்ரிமெண்ட் வரப்போகுது, அது கொஞ்சம் தள்ளி போகலாம், அது வராமல் இருக்காது, தள்ளி போகலாம். நாலு, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறார். அவர் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்க்க போகிறார். சனி பார்வை பதினோராம் வீட்டிற்கு வருவதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல என்னதான் நீங்கள் அஷ்டம சனிலேருந்து வெளில வந்துட்டாலும் உங்களுக்கும் உங்களுடைய மேனேஜருக்கும் அந்த ஓல்டு வார், கோல்டு வார்னு சொல்லுவாங்க. Old war is a cold வார்னு சொல்லுவாங்க. அது மனசுக்குள்ள அப்படியே ஒரு சின்ன நூலிழையாக அது போயிட்டே தான் இருக்கும். நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய நான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியை சனி பகவான் சமசப்தமமாக பார்ப்பதனால் அக்கா, தம்பி, அண்ணா, தங்க, ஃப்ரெண்ட்ஸு இது மூலியமா சில இடையூறுகளும் இடைஞ்சல்களும் வர முடியும். இதில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால கடன் சுமையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்தாலும் கூட சுப கடன்களில் இருப்பீங்க. அதாவது டிவி வாங்கினேன், ஃபோன் வாங்கினேன், வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், இந்த சுப கடன்களில் சிக்கியிருப்பீங்க. அதே மாதிரி சில டிசீசஸ், கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் உங்களை பாதர் பண்ணிகிட்டே இருக்கும். மேஜர் டிசீஸ் வராது, சில மைனராக டெம்பரரியாக இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கும் ஹெல்த்தில், இதெல்லாம் நடக்கும். ஆக தீர்வுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல் முறையாக நீங்கள் கடகராசி என்பவர்கள் தவறாமல் அத்துணை பேரும் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்குள்ள சனீஸ்வர பகவான் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரணீஸ்வரரை தரிசனம் பண்ணி நலதீர்த்தத்தில் குளிச்சு ஒரு எள்ளு சாதம் விநியோகம் பண்ணி கருப்பு வஸ்திர ஆடைகளை தானமாகவும் தர்மமாகவும் கொடுக்கும்பொழுது உங்களுடைய பலன்கள் இன்னும் நல்ல பலன்கள் மிகுதியாக கிடைக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம், ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாக, இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தவறாமல் சொல்லணும். இது ரெண்டு. மூன்றாவது, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஈஸ்வர ஆலயங்கள், சிவ ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு உணவை தானமாகவோ இல்லை ஆடைகளை தானமாகவோ படிக்கிற புஸ்தகங்களை தானமாகவோ கொடுக்கும்பொழுது மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் வரும். இதுதான். அடுத்து இதெல்லாம் சொல்லிட்டோம். இதை ஃபாலோ பண்ணுறது இது வரைக்கும் நம்பிக்கை இல்லை சார், எல்லாமே போயிடுச்சு சார் லைஃப்லங்கிறவங்க தயவு கூர்ந்து கமெண்ட் செக்ஷனுக்கும் வர வேண்டாம், எங்கள் வீடியோவையும் பார்க்க வேண்டாம். நம்பிக்கை உடையார் கண்டிப்பாக இகழ்ச்சி அடையார். நம்பினால் தெய்வம் வந்து உங்களுக்கு நம்புறவங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யும். பிரார்த்தனை என்பதை நம்பிக்கைக்குரியது, இறை சக்தி என்பது நம்பிக்கைக்குரியது. நீங்கள் உங்களுடைய கொஞ்சம் முயற்சியும் கொஞ்சம் நம்பிக்கையும் இருக்கும்போது நல்ல காலம் கூடி வரப்போகுது. அந்த நம்பிக்கையோடு இருக்கும்போது எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி என் உயிரினும் மேலான கடகராசி என்பவர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.